Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய பிரமாதமான அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் கலங்காதே, உன் அப்பா சாய் இருக்கிறேன். எப்படி சொல்கிறாருங்க? உன் தெய்வம் சாய் இருக்கிறேன்னு சொல்ல, உன் கடவுள் சாய் இருக்கிறேன்னு சொல்ல, உன் அப்பா சாய் இருக்கிறேன்கிறார். அது எவ்வளோ பெரிய ஒரு அருள் வாக்கு தெரியுங்களா? ஏன்னா நம்முடைய தந்தை நம் கைகளை பிடித்து கொண்டு நம்மை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும்போது, இந்த வார்த்தையை சொல்லும்போது, இந்த சக்தி மிகுந்த வார்த்தையை சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இல்லையா? நமக்கு எவ்வளோ தெம்பாக இருக்குது இல்லையா? நம்ம எல்லாருமே கொடுத்து வைத்தவர்கள். அதுதான் நான் சொல்கிறதுக்கு வேறு வார்த்தைகளே இல்லை. அப்படி மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்ற நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூரை சேர்ந்த சகோதரி காயத்ரி அவர்களுக்கு சுகர்னால கணவருக்கு கால்களில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. சாய்நாதரின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். கூடவே வந்தார் சாய்நாதர். அவர் தான் சொல்கிறாரே, கூடவே வருவேங்கிறார் இல்லையா, நான் உன் உள்ளே இருக்கிறேங்கிறார் இல்லையா. பிரமாதமாக கூட வந்து என்ன அற்புதம் நிகழ்த்தினார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி பாலா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதங்க. மகள் வெளிநாட்டில் மேல் படிப்பிற்காக செல்கிறார்கள். அங்கே வேலை பார்க்குற மாதிரி ஐடியா. சகோதரிக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறார் சாய்நாதர் கோபுரம் டிவியின் மூலமாக. பிரமாதப்படுத்துகிறாரு. மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்கிறார் அந்த சகோதரியின் குழந்தைக்கு. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து விழுப்புரத்தைச் சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு கிரகப்பிரவேசம் வச்சுருக்கேன் பாபா, என் வீட்டுக்கு நீங்கள் வரணும். சகோதரி வந்து ராஜஸ்தானில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க பாபாவை. கரெக்டாக கிரகப்பிரவேசத்தன்னைக்கு வந்தாரா? அதுதான் அற்புதம். பிரமாதப்படுத்துகிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, சென்னையைச் சேர்ந்த ஒரு சகோதரிக்கு சத்யநாராயண பூஜையின் மூலமாக ஒரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர். இந்த அற்புதத்தை எதற்காக சொல்ல வைக்கிறார்னா, நம்பிக்கையோடு சத்யநாராயண பூஜையை அட்டன் பண்ணுங்க. அதுதான் நமக்கு இப்போ இன்றைக்கி சொல்ல வர்றார் சாய்நாதர். பிரமாதமான அற்புதம், சிலிர்க்க வைக்கும் அற்புதம். சகோதரின் வாழ்வில் மட்டும்தான் இந்த அற்புதம் நிகழுமான்னு கேட்டால் இல்லை, எல்லாருக்கும் உண்டு. நம்பிக்கையோடு சத்யநாராயண பூஜை அட்டன் பண்ண அத்தனை பேருக்கும் இது போன்ற அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவேன் அப்படி என்பதற்காகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். இப்படி பிரமாதமான நான்கு அற்புதங்களை நமக்கு கொடுத்து சாய்நாதர் கொடுக்கின்ற அருள்வாக்கு, எத்தனை சோதனைகள் வந்தாலும் கலங்காதே, உன் அப்பா சாய் இருக்கிறேன் அப்படிங்கிறார். எவ்வளோ பெரிய அருள்வாக்கு இல்லைங்களா?
நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். நான் நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கு கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிவிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். ஒன்று, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கி எபிசோடோட டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், க்ளோஸாக ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் தெரியும். நம்ம மே மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நிகழ்ச்சியை நம்ம துவங்கினோம். முதல் எபிசோடு அன்றைக்கி தான் டெலிகாஸ்ட் ஆச்சு. இன்று அதே நாள் இல்லைங்களா, கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை கடந்து நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இன்று முந்நூற்றி இருபத்தி ஓராவது எபிசோடு. இந்த அற்புதமான நிகழ்விற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியையும் உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியையும் சொல்லி இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லணும். அதுக்கும் நான் கடமைப்பட்டவன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதா மாதம் நாம் செய்கின்ற அன்னதானம். நம்ம அனௌன்ஸ் பண்ணி பண்ணுறது மூணு இல்லை நாலு அன்னதானம் தான். ஆனால் அனௌன்ஸ் பண்ணாமல் பண்ணுறது நிறைய அன்னதானங்கள் இருக்குது. சகோதரிகள் சகோதரர்கள் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறதுனால நான் சொல்கிறது இல்லை. நான் ஏப்ரல் மாதம் நாம் செய்த அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெற்றது. அதே போல் இந்த மே மாதத்தில் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி அன்றும் பதினைந்தாம் தேதி நாம் வழக்கமாக செய்கின்ற அன்னதானமும் அமாவாசை அன்று அன்னதானமும் நம்ம செய்ய இருக்கிறோம். இது உங்களுடைய இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன் நான். வாங்க இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் தஞ்சாவூரை சேர்ந்த சகோதரி காயத்ரி அவர்களுக்கு சாய்நாதர் கூடவே இருந்து அற்புதம் நிகழ்த்தியிருக்கிறார். சகோதரிக்கு எப்படி கூட வந்தார், அதுதான் பிரமாதமான அற்புதம். வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். சகோதரியின் கணவர் இருக்கார். கணவருக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குது. கால் லைட்டாக வீங்குது, வலிக்குதுங்கிறாரு. சரி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள். அம்மா, இந்த சுகர் வந்து இந்த புரைய ஓடுறதுங்கிற ஒரு டிசீஸ் தாக்கியிருக்கு, காலுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஹோல் தெரியுது எனக்கு, நீங்கள் பெஸ்ட்டு சென்னை கூப்பிட்டு போயிடுங்க அப்படிங்கிறாங்க. சகோதரி அசரவே இல்லை. நேராக கணவரை கூட்டிகிட்டு போய் பாபாட்ட நிற்க வச்சாங்க. உதி எடுத்து நெத்தியில் தடவுனாங்க. பாபா, என் கணவரை அழைத்து கொண்டு நான் சென்னை செல்கிறேன், நீங்கள் கூட வரணும் பாபா, அற்புதமாக இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. பாருங்கள் எப்படி பொறுப்பை பாபாவிடம் ஒப்படைக்கிறார்கள். அதுதான் செய்யணும். நம்ம கொண்டு போய் அவர் பாதங்களில் கொடுத்து விட வேண்டும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. அவர் தான் சொல்கிறாரு, எதற்கும் கலங்காதே, எந்த சோதனை வந்தாலும் கலங்காதேங்கிறார் இல்லையா. உன் அப்பா சாய் இருக்கிறேங்கிறார். அப்போ நமக்கு என்ன கவலை இல்லைங்களா? சகோதரியும் சாய்நாதரை தந்தை என்று தான் அழைப்பார்கள், அப்பா என்று தான் அழைப்பார்கள். ஒரு கார் வச்சுக்கிட்டாங்க, கணவரை பேக் சீட்டில் படுக்க வச்சாங்க, சகோதரி முன் சீட்டில் உட்காந்துக்கிட்டாங்க. கார் போயிட்டே இருக்குது. சகோதரி கண்களை மூடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஜபித்து கொண்டே வருகிறார்கள். ஒரு கட்டத்தில் கண்களை திறந்து பார் அப்படிங்கிற மாதிரி சகோதரிக்கு ஒரு உணர்வு வருகிறது. கண்களை திறந்தால் காருக்கு முன்னாடி பிரம்மாண்டமாக விஸ்வரூப தரிசனம் சாய்நாதர் அப்படி பிரமாதமாக கையில் அப்படி வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய தரிசனம் கொடுக்குறார். முன்னாடி போகிற பஸ்ஸில் பின்னாடி வரைஞ்சிருக்கு பிரமாதமாக சாய்நாதர். கைகளை கூப்பி வணங்கினார்கள் சகோதரி. பாபா எனக்கு முன்னாடி தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, எனக்கு என்ன கவலை பாபா, ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம்னாங்க. அந்த பஸ்ஸு ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. சகோதரி அந்த சந்தோஷத்தோடயே போயிட்டுருக்காங்க நேராக. இப்போ கார் போய் அந்த ஹாஸ்பிட்டல் வாசலில் நிற்கிது. ஹாஸ்பிட்டலில் இறங்குனா இவர்களை வரவேற்க அங்கே சாய்நாதர் ரெடியாக இருக்கார். அங்கே ஒரு பக்கம் சத்ய சாய்பாபா, ஒரு பக்கம் ஷீரடி சாய்பாபா, ரெண்டு பேரும் காட்சி கொடுக்குறாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். தெய்வங்கள் எல்லாம் ரெடியாக இருக்காங்க ஆசைகள் வழங்குவதற்கு. நேராக உள்ளே போனாங்க, டாக்டரை பார்த்தாங்க. டாக்டர் சொன்ன விஷயம் கரெக்ட் டைம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னாங்க. ஹாஸ்பிட்டல் முழுக்க சாய்நாதர் தான். எந்த பக்கம் திரும்பினாலும் அப்பா தான் இருக்கார். ரூம்குள்ளே போகிறாங்க, ரூம்லேயும் பிரமாதமாக உட்காந்துருக்கார் அப்பா. மிகப்பெரிய சந்தோஷம் சகோதரிக்கு. ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. டாக்டர் சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, புண்ணு ஆறிடுச்சுன்னா எல்லாம் சரியாக போச்சு, நீங்கள் ஊருக்கு போகலாம் அப்படின்னாரு. தஞ்சாவூர் கிளம்பி வந்துட்டாங்க. சகோதரி தொடர்ந்து ஜெபித்து கொண்டு வந்தது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். உறவினர்கள்லாம் பார்க்க வந்தவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இது புண்ணு ஆறுறதுக்கு ஆறு ஏழு மாதம் ஆகும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிலாம் சொன்னாங்க. சகோதரி சொன்னாங்க, எங்கள் அப்பா இருக்கார், என்னை இதுவரை வழிநடத்தி வந்த என் சாய்நாதர் இப்பவும் வழி நடத்துவார், என் கணவருக்கு அதை குணப்படுத்தி கொடுப்பார். நேராக சாய்நாதர்கிட்ட போனாங்க. அப்பா, நான் இன்னிலேருந்து என் கணவருக்கு உதி கலந்த தண்ணீர் கொடுப்பேன், இந்த உதியை எடுத்து அந்த கட்டு மேலே தடவுவேன், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அந்த புண்ணை ஆற்றி கொடுக்க முடியுமோ ஆற்றி கொடுங்கள் அப்படின்னாங்க. ஒரே மாதத்தில் புண்ணு ஆறுச்சுன்னா சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருந்ததுன்னா எங்கள் உறவினர்கள்லேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து அத்தனை பேர் அசந்துட்டாங்க. ஒரே மாதத்தில் புண்ணு ஆறிடுச்சா, இது உண்மையிலே மிராக்கிள் தான் அப்படின்னாங்க. உண்மை, என் சாய்நாதர் எனக்கு அதை ஆசீர்வதித்து கொடுத்தாருன்னு நான் பிரமாதமாக சொன்னேன் எல்லார்ட்டையும். கணவர் இப்போ மட்டும் இல்லை, நான் கொரோனா பீரியடில் கணவருக்கு கொரோனா வந்தபோது எனக்கு காப்பாற்றி கொடுத்தவர் சாய்நாதர். இரண்டு முறை என் கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன் நாங்கள். அதுதான் கரெக்ட். சாய்நாதருக்கு என்ன நடந்தாலும் நன்றி சொல்ல வேண்டும், அதான் முறை. ஏன்னா நம்ம அப்பா இல்லைங்களா, அவருக்கு போய் ஒரு thanks பண்ணிடணும் நம்ம. சகோதரியின் வாழ்வில் இப்படி பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்திய சாய்நாதர் சென்னையைச் சேர்ந்த சகோதரி பாலா அவர்கள் வாழ்வில் என்ன அற்புதம் பாருங்க, பிரமாதமான அற்புதம். அதாவது தக்க சமயத்தில் நமக்கு அதை நினைவூட்டுவாருங்கிறது சாய்நாதர் தான். என்ன நடந்தது வாங்க, பிரமாதமான அற்புதம். இன்று வேலை தேடிக்கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும் நம்பிக்கை கொடுப்பது போல ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரியின் மகள் ஆஸ்திரேலியாவில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஹையர் ஸ்டடீஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே அங்கேயே வேலை தேடிக்கிறேன் அப்படின்ட்டாங்க.
அவர்களை பார்ப்பதற்காக சகோதரியும் கணவரும் ஆஸ்திரேலியா போகிறாங்க. அங்கே அங்கே போனாங்க. மகள் அற்புதமாக படிப்பு முடித்தாச்சு. இப்போ வேலைக்காக அப்ளை பண்ணுறாங்க. அப்போ நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, இங்கே வேலை கிடைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப டஃப்பான விஷயம். ஒரு வருஷம் கூட ஆகும், சமயத்தில் ரெண்டு வருஷம் கூட ஆகும், வருஷத்துக்கு ஒரு இன்டர்வியூ வந்தால் பெரிய விஷயம், இப்படிலாம் சொல்கிறாங்க. சகோதரிக்கு அந்த நேரத்தில் பாப்பப்பாய் வந்த எபிசோடு எது தெரியுங்களா? நிலையான வேலை, நிரந்தர வருமானம். ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இந்த ஸ்லோகத்தோடு அந்த எபிசோடு வருது. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. அன்றிலிருந்து நோட்டு போட்டு பதினெட்டு முறை எழுத ஆரம்பித்தேன். நான் எழுதிட்டே இருக்கேன். இரண்டு மாதங்கள் எழுதி முடிச்சிட்டேன். எனக்கும் என் கணவருக்கும் விசா முடிய போது நாங்கள் கிளம்பி இந்தியா வந்துட்டோம். மகள் தொடர்ந்து நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் எழுதுகிறாங்க, சத்சரிதம் படிக்கிறாங்க. அவங்களும் தீவிரமான பாபாவின் பக்தர். இந்த எல்லா பிரார்த்தனைக்கும் சாய்நாதர் பதில் சொல்வாரா மாட்டாரா? அமர்க்களப்படுத்துகிறார். ஒரு நாள் காலை சகோதரி எந்திரிச்சாங்க. காலைல எந்திரிச்சோன்னு எழுதிடுவேன் நான். எழுந்து என்னுடைய கடமைகள்லாம் முடிச்சுட்டு நோட்புக் எடுத்து வச்சு பதினெட்டு முறை இந்த மகாலட்சுமி ஸ்லோகத்தை எழுதிடுவேன் நான். சாய் மகாலட்சுமி ஸ்லோகத்தை எழுதிடுவேன். அன்று எழுத ஆரம்பித்தேன். ஒரு அஞ்சு தான் எழுதியிருப்பேன். மகள்கிட்டேருந்து ஃபோன் ஃபோன் எடுத்து, அம்மா சந்தோஷமான விஷயம், எனக்கு வேலை கிடச்சிருச்சு. சகோதரிக்கு கண்களில் கண்ணீரோடு சாய்நாதருக்கு நன்றி சொன்னார்கள். என்னம்மா நடந்தது, பிரமாதமாக சொல்கிறியம்மா அப்படின்னாங்க. அம்மா நான் ஒரு மாதமாக இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிகிட்ருக்கேம்மா. ஒரு ஒரு கொரி வந்துக்கிட்டு இருக்கு, ஒவ்வொன்று அட்டன் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, ரெண்டே நாளில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ரிசல்ட்டே கிடைக்கல. அடுத்த நாள் காலைல சாய்நாதர் முன்னாடி உட்காந்தேன். அதாவது இன்றைக்கி காலையில் சாய்நாதர் முன்னாடி உட்காந்தேன். பாபா நான் இப்போ சச்சரிதம் எடுப்பேன், ரேண்டமாக பிரிப்பேன், எந்த எபிசோடு வருதோ அதை நான் படிப்பேன். அந்த எபிசோட் படித்து முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு அந்த கம்பெனிலேருந்து ரிசல்ட் வரணும்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டேன். ஒரு பேஜ் தாம்மா படிச்சிருப்பேன். எனக்கு அந்த கம்பெனிலேருந்து ஃபோன் வந்துருச்சு, உங்களுக்கு இமெயில் அனுப்பிச்சிருக்கோம், உங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுத்துக்கங்க, நீங்கள் சைன் பண்ணி அனுப்புங்கன்னு சொன்னாங்க. எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சாய்நாதருக்கு நானும் நன்றி சொன்னேன், நீங்களும் நன்றி சொல்லுங்கண்ணான்னாங்க. உண்மை, நம்ம சாய்நாதருக்கு என்ன நடந்தாலும் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இன்று வேலைக்காக காத்திருக்கும் அத்துணை சகோதர சகோதரிக்காக தான் இன்றைக்கி இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர். நம்பிக்கையோடு இந்த மந்திரங்களை எழுதுங்கள், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. பாபாவின் வழிபாட்டு ரகசியமே அதுதான். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள், நம்பிக்கையோடு மந்திரங்களை எழுதுங்கள். அதுவும் இந்த ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம், இந்த ஸ்லோகம் வந்து அற்புதமான ஸ்லோகம். பதினெட்டு முறை யாருக்காக யார் வேண்டுமானாலும் எழுதலாம். இவங்க தான் எழுதணும், அவங்க தான் எழுதணும், என் பொண்ணு தான் எழுதணுமா, அதெல்லாம் கிடையாது. உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் எழுதலாம். எப்படி சகோதரி எழுதுனாங்க இல்லையா, மகளுக்காக எழுதுனாங்க, எப்படி வேலை கிடச்சிது பாருங்கள். அதே போல் யாருக்காக யார் வேண்டுமானாலும் எழுதலாம். எல்லா பிரார்த்தனையுமே அப்படித்தான். அவங்க தான் பிரார்த்தனை பண்ணணும்னு கிடையாது, அவங்களுக்காக நம்ம பண்ணலாம். இந்த அடுத்தவர்களுக்காக செய்கின்ற பிரார்த்தனை ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்.
இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா விழுப்புரத்தைச் சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு என்ன அற்புதம் பண்ணிட்டாருங்க, அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரி ஒரு பாபா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு டூ அண்ட் ஆஃப் ஃபீட்டில் ஒரு அற்புதமான பாபா ஆர்டர் பண்ணியாச்சு. கிரகப்பிரவேசத்தன்னைக்கு பாபா என் வீட்டுக்கு வரணும். சகோதரிக்கு அதுதான் சங்கல்பம். பாபாட்டே சொல்லிட்டாங்க, பாபா அன்றைக்கி நீங்கள் சூப்பராக வந்துடுறீங்க என் வீட்டுக்கு அப்படின்ட்டாங்க. பாபாவை அங்கேருந்து ராஜஸ்தான்லேருந்து அனுப்பிச்சிட்டாங்க. திங்கக்கிழமை அனுப்பிச்சிருக்காங்க. அம்மா மூணு நாளில் வந்துடுமா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்தபதி சொல்கிறாரு. மூணு நாளில் மெசேஜ் வருது, உங்கள் பார்சல் ஊட்டிக்கு போயிருச்சு. சகோதரி தூக்கி வாரி போட்டுருச்சு. நேராக பாபாட்ட தான் போய் உட்காந்தாங்க. என்ன பாபா ஊட்டிக்கு போயிட்டீங்க நீங்கள், எங்கள் வீட்டுக்கு வாங்க பாபா அப்படின்னாங்க. அடுத்த நாளைக்கு மெசேஜ் சென்னைக்கு வந்துருச்சு. உடனே அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணாங்க, சார் இது விழுப்புரத்துக்கு வரணும் சார், நீங்கள் சென்னைக்கு அனுப்பிட்டீங்க சார் அப்படின்னாங்க. சரிம்மா நாங்கள் அனுப்பிச்சிட்றோம்மா அப்படின்னாங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது கிரகப்பிரவேசத்துக்கு. சகோதரிக்கு பாபா நிச்சயம் வந்துடுவார்ன்ற மாபெரும் நம்பிக்கை உண்டு. சனிக்கிழமை காலையில் பாபா வந்தாச்சு. மெசேஜ் கொடுத்துட்டாங்க கம்பெனிலேருந்து. போய் அந்த பார்சலை பார்த்த உடனே சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. என்னென்னா வெளியில் அவ்வளோ கந்தரகோலம் ஆயிடுச்சு அந்த பார்சல். அப்போ உள்ளே இருக்கிற பாபாவுக்கு என்ன ஆயிருக்கும்? மார்பிள் பாபா தான் இல்லையா, எப்படி தூக்கி தூக்கி போட்டிருப்பாங்க, என்ன நடந்திருக்கும்? கண்களில் கண்ணீரோடு பாபாவை கூப்பிட்டு வந்தாங்க வீட்டுக்கு. பார்சலை வீட்டுக்கு வந்து தான் பிரித்தாங்க. வீட்டுக்கு வந்து பார்சலை பிரிக்கிறாங்க. அப்படி ஜம்முன புது பொலிவுடன் அப்படியே பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், அப்படியே ஜம்முன ஒரு ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் அற்புதமாக இருக்கார் சாய்நாதர். எவ்வளோ தூரம் ட்ராவல், எவ்வளோ டைவர்ஷனு. அந்த பாக்ஸ் வந்து அவ்வளோ பயங்கரமாக இருந்துதான் சகோதரி சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் என் சாய்நாதருக்கு ஒன்றுமே ஆகலைண்ணா, அவர் ஜம்முனா வந்தார்னா நம்ம எல்லாம் காக்கும் அற்புத தெய்வம் இல்லையா, அற்புதமாக வந்துட்டார் சகோதரியின் வீட்டுக்கு. சகோதரி அழகாக கிரகப்பிரவேசத்துக்கு நாங்கள் பாபாவை வச்சு பூஜை பண்ணி பிரமாதமாக பண்ணோன்னா பாபா வீட்டுக்கு வந்த பிறகு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதி, ஒரு மிகப்பெரிய ஐஸ்வர்யம். சகோதரி எல்லாம் சொல்கிறாங்க. சகோதரி ஒரு டீச்சராக இருக்காங்க. சகோதரி சமீபத்தில் இன்னொரு அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர். சகோதரி தலை குளிச்சுட்டு அன்றைக்கி ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. ஸ்கூலில் போய் சக டீச்சர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது டீச்சர் சொல்கிறாங்க, என்னங்க உங்கள் காதில் ஒரு தோடை காணுமே என்னாங்க. சகோதரி தூக்கி வாரி போட்டுச்சு, ஐயோ தோடை காணுமா? உடனே அங்கங்கே தேடுறாங்க, சாரியில் தேடுறாங்க, தலைக்குள்ளே தேடுறாங்க, எல்லாம் தேடுறாங்க, எங்கேயுமே இல்லை. சரி வண்டியில் இருக்குமான்னு சொல்லிட்டு வண்டியில் அந்த கீழெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் செக் பண்ணுறாங்க, எங்கேயுமே இல்லை. சகோதரிக்கு எந்த வேலையுமே ஓடலை. ஸ்கூலில் பர்மிஷன் கேட்டு போகிறதுக்கும் வழி இல்லை. அப்புறம் லஞ்ச் பிரேக்கில் அழகாக வண்டி எடுத்துக்கிட்டு நேராக போகிறாங்க வீட்டுக்கு. போகிற வழியில் ஒரு பாபாவின் ஆலயம் அங்கே நிப்பாட்டினாங்க. பாபா என்னுடைய தோடை கண்டுபிடிச்சி கொடுங்க பாபா, கோபுரம் டிவியில் நீங்கள் எவ்வளவோ விஷயங்களை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கீங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. என்னுடைய தோடையும் நீங்கள் கண்டுபிடித்து கொடுப்பீர்கள், அந்த நம்பிக்கை எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது பாபா. நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன், எனக்கு நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் பாபா. நேராக வீட்டுக்கு போனாங்க, வண்டியை நிப்பாட்டினாங்க, சாவி எடுத்துட்டு குனிஞ்சு நிமிர்றாங்க, புத்துன்னு விழுது.
எங்கேருந்து விழுந்ததுன்னு சகோதரிக்கு சொல்லவே தெரில. அண்ணா எங்கேருந்து விழுந்ததுன்னே தெரிலண்ணா எனக்கு. ஏன்னா நான் தலையெல்லாம் அவ்வளோ செக் பண்ணியிருக்கேன், எல்லாம் செக் பண்ணியிருக்கேன், என் சாரியை செக் பண்ணியிருக்கேன், இப்போ எங்கேருந்து விழுந்தது? சாய்நாதர் என் தோடை கண்டுபிடித்து கொடுத்தார். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு திரும்பி வரும்போது அதே ஆலயத்தில் நின்று சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு தான் நான் வந்தேன். நான் பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், சாய்நாதருக்கு நன்றி சொல்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். சொல்லணும், ஏன்னா அவர் நமக்கு அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பார். அப்படி நிகழ்த்தி கொண்டிருக்கும் அந்த சாய்நாதருக்கு, நம் தந்தைக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் மிகப்பெரிய விஷயம். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதப்படுத்தினார். ஒரு ஒரு சகோதரிக்கும் அற்புத மழையில் நனைய வைத்தார். எந்த சோதனை வந்தாலும் கலங்காதே, உன் அப்பா சாய் இருக்கிறேன்றதுக்கு அப்படி உதாரணமாக மூன்று அற்புதங்களை அனுப்பிய சாய்நாதர். இப்போ நான்காவது அற்புதம் பாருங்கள், ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு உணர்த்த இருக்கிறார். சத்தியநாராயண பூஜையின் மகிமையை நமக்கு சொல்ல வருகிறார் சாய்நாதர். அந்த சத்தியநாராயண பூஜை நம் தேவைகளை அருளும் அற்புதமான பூஜை. நம்முடைய தேவை என்னங்கிறது சாய்நாதருக்கு அற்புதமாக தெரியும். நம்ம ஞான சாய்பாபா ஆலயத்தில் பிரமாதமாக பண்ணுறாங்க. இந்த அற்புதம் நிகழ்ந்ததும் அந்த ஞான சாய்பாபா ஆலயத்தில் நடைபெற்ற சத்யநாராயண பூஜையில் கலந்து கொண்ட ஒரு சகோதரிக்கு தான் அந்த அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர். என்ன நடந்தது வாங்க பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். போன சித்ரா பௌர்ணமி சகோதரி அது வரைக்கும் பாபா ஆலயத்துக்கு ரெகுலராக போவாங்க, சத்யநாராயண பூஜை அட்டன் பண்ணுவாங்க. ஆனால் பூஜையில் உட்கார்ந்தது கிடையாது. அந்த பூஜைக்கு உண்டான ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நான் பூஜையில் உட்கார்ந்தது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். நான் எதற்காக உட்கார்ந்தேன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு பாபாட்ட சொல்லிவிட்டு, பாபா என்னுடைய தேவை அதுதான் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா எனக்கு அந்த சொந்த வீட்டுக்கு கொடுத்து அருளாசிகள் வழங்குங்கள் பாபா அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றிலிருந்து நான் பூஜையில் உட்கார ஆரம்பித்தேன்னா, சத்யநாராயண பூஜையில் நம்ம நம்பிக்கையோடு உட்காரும்போது சாய்நாதரின் அருளாசிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதைத்தான் இங்கே சொல்ல வரார். ஞானசாய் பாபாவில் இந்த பௌர்ணமி அட்டன் பண்ணால் அடுத்த பௌர்ணமிக்குள்ளே கிடைக்கும். இதெல்லாம் நம்ம நிறைய அற்புதங்களை தரிசனம் பண்ணியிருக்கோம். சகோதரிக்கு போன சித்ரா பௌர்ணமி உட்கார்ந்தாங்க. தொடர்ந்து சகோதரி ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் சத்யநாராயண பூஜை அட்டன் பண்ணிட்டே வராங்க. பாபாவிடம் வேண்டுதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு சொந்தமாக வீடு வேண்டும் பாபா, எங்களுக்கு பெற்றுக் கொடுங்கள் பாபா சொல்லிட்டு தொடர்ந்து பூஜை அட்டன் பண்ணிட்டு வராங்க. இன்னும் இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமி இன்னும் வரல, இனிமேல் தான் வரப்போகுது. இப்போ நான் ரீசெண்டாக கிரகப்பிரவேசத்துக்கு போயிட்டு வந்தேன். சகோதரி அழைத்திருந்தார்கள், கிரகப்பிரவேசத்துக்கு போயிட்டு வந்தேன். சாய்நாதர் அற்புதமாக ஒரு சொந்த வீடை கொடுத்து சகோதரிக்கு ஆசீர்வாத மழையில் நனைய வைத்திருக்கிறார். இந்த விஷயம் சகோதரிக்கு மட்டும்தான் நடைபெறுமான்னு கேட்டால் இல்லை. நம்பிக்கையோடு சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்ளும் அத்துணை பேருக்கும் இந்த ஆசீர்வாதம் உண்டு. அது உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் சாய்நாதர் பெற்றுக் கொடுப்பார். உங்கள் வீட்டில் திருமணமாக இருக்கலாம், உங்கள் வீட்டில் குழந்தை பிறக்கணுமா இருக்கலாம், உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதா இருக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை பிரமாதமாக அருளுவார் சாய்நாதர் என்பதற்கு உதாரணமாகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார். நம்பிக்கையோடு பாபாவின் பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். சாய்நாதர் அற்புதம் மழையில் நனைய வைப்பார் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த அற்புதம், பிரமாதமான அற்புதம். அதுலேயும் சத்யநாராயண பூஜைங்கிறது ஒரு மகிமை வாய்ந்த பூஜை. இந்த மாதத்துலேருந்து எல்லாரும் கலந்துக்க முயற்சி பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் சென்னையில் இருக்கீங்களோ ஞானசாய் பாபா ஆலயத்துக்கு வாங்க. வெளியூரில் அங்கங்கே இருந்தீங்கன்னா அந்தந்த ஊரில் சத்யநாராயண பூஜை நடக்குது, எல்லா ஊர்லேயும் நடக்குது. அந்தந்த பூஜையில் கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் தேவைகளை அருளி உங்களுக்கு அருளாசிகளை வழங்குவார் சாய்நாதர். இப்படி பிரமாதமான நான்கு அற்புதங்களை கொடுத்து நம்ம மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார் சாய்நாதர். இந்த நான்கு அற்புதங்கள் மூலமாக நமக்கு என்ன சொல்கிறாரு? எத்தனை சோதனைகள் வந்தாலும் கலங்காதே, உன் அப்பா சாய் இருக்கிறேன்கிறார். பிரமாதப்படுத்துகிறார். எப்படி பாருங்க, நாலு அற்புதமும் அமர்க்களப்படுத்தினார். தஞ்சாவூரை சேர்ந்த சகோதரி காயத்ரி அவர்களுக்கு கணவருக்கு காலில் பிரச்சனை, பாபா நீங்கள் கூட வாங்க. பார்த்தா வராரு, கூடவே வராரு. பாருங்க, அங்கே வழியில் பஸ்ஸில் காட்சி கொடுத்தாரு, அடுத்து ஹாஸ்பிட்டலில் காட்சி கொடுத்தாரு, அடுத்து உதியாக வந்து கணவரை பர்ஃபெக்டாக க்யூர் பண்ணி கொடுத்துட்டார். அடுத்து சகோதரி பாலா அவர்களுக்கு மகளுக்கு ஒரு வருஷம் ஆகுமோ ரெண்டு வருஷம் ஆகுமோ நண்பர்கள் சொல்கிறார்கள், வேலை கிடைப்பது தாமதமாகும், ஏன்னா இங்கே கஷ்டம் அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, என் சாயப்பா இருக்கிறார், நான் மந்திரம் எழுதுகிறேன். எழுதுனா அற்புதமாக வேலையை பெற்றுக் கொடுக்கிறார். அடுத்து அந்த விழுப்புரம் சகோதரிக்கு அமர்க்களம்தான், ஆசீர்வாதம் மழை தான். கிரகப்பிரவேசத்தன்னைக்கு என் வீட்டில் இருக்கணும் பாபா, எங்கே சுற்றினாலும் ஓடி வந்துட்டார் அன்னைக்கு ஜம்முன்னு, அப்படி பிரமாதமாக அப்படி அமர்க்களமாக வந்துட்டார். அடுத்து தொலைந்த ஒரு காஸ்ட்லி பொருளை பிரமாதமாக கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் சிறப்புன்னா சத்யநாராயண பூஜையில் நம்பிக்கையோடு கலந்து கொள்ளும்போது நம் தேவைகள் நிறைவேற்றப்படும்ங்கிறதுக்கு உதாரணமாக ஒரு பிரமாதமான அற்புதத்தை நமக்கு சாய்நாதர் அருளி இருக்கிறார் சென்னை சகோதரியின் மூலமாக. இந்த அற்புதங்கள் எல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம எல்லோரும் சாய்நாதரின் அருள் கடாட்ச பார்வையில் தான் இருக்கோம். ஒரே ஒரு விஷயந்தான் ரொம்ப முக்கியம். பாபாவின் வழிபாட்டு ரகசியம் நான் மீண்டும் மீண்டும் எல்லா எபிசோட்லேயும் சொல்கிறேன். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அவர் பாதங்களை நம்பிக்கையோடு பற்றி கொள்ள வேண்டும். நமக்கு அருள்மழை பொழிய சாய்நாதர் தயாராக இருக்கிறார். அடுத்த எபிசோட் பாருங்கள், பிரமாதமாக நான்கு அற்புதங்கள் அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அந்த நான்கு அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லையும் சொல்ல போகிறேன். பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.